ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கடி ஜோக் பார்ட் 5 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடி ஜோக்கின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கிள் அறிவாளியா இல்லை ஸ்கொயர் அறிவாளியா? ஸ்கொயர் தான் அறிவாளி. ஏன்னா அதுக்கு 4 மூளை இருக்கு இல்லை. ஒருத்தன் ஆடு கோழியெல்லாம் வளர்த்தான். ஒரு நாள் அதுக்கு சோறு வைக்கும்போது அது ஓடி போச்சாம். ஏன்? ஏன்னா அது புளி சோறாம். ரொம்ப குளிர்ச்சியான இங்கிலீஷ் லெட்டர் எது? பி தான். ஏன்னா அதான் ஏசிக்கு நடுவில் இருக்கே. ஒருத்தன் மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டே எழுதுனானாம். ஏன்? ஏன்னா மேக்ஸில் தான் ஸ்டெப்ஸுக்கெல்லாம் மார்க் இருக்கே. மேட் இன் சைனாக்கு ஆப்போசிட் என்ன? பள்ளம் இன் சைனா. மேடுக்கு ஆப்போசிட் பள்ளம் தானே. காட்டுல டேக்ஸ் கட்டுற ஒரே விலங்கு எது? வரிகுதிரை. அப்போ டேக்ஸ் கட்டணும்ல. ஒரு மாசத்துல மொத்தம் எத்தனை நாள்? 3 நாள் தான். எப்படின்னா 4, 14, 24. கொசுவும் எறும்பும் ஸ்கூலுக்கு போச்சாம். ஆனால் எறும்பு அரை நாள்லேயே வீட்டுக்கு வந்துடுச்சாம். ஏன்? ஏன்னா அது கட்டெரும்பாம். சின்சான் அம்மா வச்ச மீன் குழம்பு காரம் இல்லாமல் இனிப்பாக இருந்துச்சாம். ஏன்? ஏன்னா அது ஜிலேபி மீனாம். கல்யாணத்துக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன? வளர்த்தவன் எஸ்கேப் ஆகிடுவான், அடக்க வரவன் மாட்டிப்பான். இந்த கடி ஜோக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.